ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலை பற்றி ஜமுனாவும் செல்லமும் ரொம்பவே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணுன்னு சொன்னாங்களே அது வேற யாரும் கிடையாது, இவா தான் அப்படிங்கவும் அயலியே நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதாவது தீப்தி பண்ணன தப்ப அவங்க வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழியை வந்து ஏற்றுக்கிட்டுதாங்க. இவ இந்த முறை இந்த மண்டபத்திலே இருக்கக்கூடாது, இவ போனால் தான் அந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் அயலையும் வந்து பழி ஏற்றுக்கிட்டு அவங்க மண்டபத்தை விட்டு போகிறதுக்காக இருக்கவும் இப்போ சிவாவும் கூடயே சேர்ந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு பத்மாவா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என் பேத்தி அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அப்போ ஜமுனாவும் செல்லமாவும் சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னா இவ அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அதே மாதிரிக்கு அயலையும் வந்து முடிவெடுத்து அவங்க மண்டபத்தை விட்டு போகிறதுக்காக இருக்கும்போது இப்போ இந்திராணிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் வந்து என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வந்து அயலே தடுத்து நிறுத்துறாங்க. உடனே வந்து எல்லாரும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, நீங்க ஒன்றும் மண்டபத்தை விட்டு போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அயலி சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை மேடம், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா நான் அந்த மண்டபத்தை விட்டு போறேன் அப்படிங்கும்போது, இல்லை நீங்க எந்த தப்புமே பண்ணலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அயலி மேல எந்த தப்புமே கிடையாது, ஆனா அயலி மேலே ரித்திகா மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கபிலனோட அம்மா சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், அப்போ யார் இந்த தப்பு பண்ணுனாங்க அப்படிங்கும்போது, எங்க பாருங்க சித்தி, அயலியும் ரித்திகாவும் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சுது, அதுக்கப்புறம் வேற யார் தப்பு பண்ணுனா நம்மளுக்கு என்ன அப்படிங்கும்போது, அதெல்லாம் முடியாது, இந்த பொ அதாவது இவங்க விட்டு பொண்ணு தான் வந்து தப்பு பண்ணி இருக்கிறா, அது யாருன்னு எனக்கு இப்பவுமே தெரிஞ்சாகணும் அப்படிங்கவும் ஒரு கட்டத்துல தீப்தி வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே செல்லமா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாமா என்ன காப்பாத்துறதுக்காக தான் அயலி வந்து இந்த மாதிரிக்கு பழைய சுமந்துட்டு இருக்கிறா, இதுக்கு மேல என்னால அமைதியா இருந்தோம்னா என்னுடைய குற்ற உணர்ச்சியே வந்து எனக்கு கொன்னுருமா, அதனாலதான் நான் உண்மையை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து செல்லம்மா வந்து அடி அடின்னு போட்டு தீப்தி போட்டு அடிக்கிறாங்க. அப்பா இல்லாமல் உன்னை வளர்த்ததுக்கு எனக்கு ரொம்பவே நல்ல பேரை சம்பாதிச்சு கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கவும் அப்போ அயலி வந்து தடுக்கிறாங்க. அப்போ வந்து தீப்தி வந்து சொல்கிறாங்க, அயலி நீ எந்த அதாவது பண்ணாத தப்புக்கு நீ எதுக்காக வந்து இந்த சுமையை நீ சுமக்கணும், அதனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே நானே உண்மையை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு அயலி, நீ சொல்லக்கூடாதுன்னு, ஆனால் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து இந்திராணி சொல்கிறாங்க, ஆமாம் தீப்தி தான் அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சிருச்சுது அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை வந்து விட்டுருங்க, அதுதான் வந்து தீப்திக்கு உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் அயலியும் சிவாவும் வந்து எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாங்களா, அதுக்கப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம ஆக வேண்டிய கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ எல்லாருமே வந்து சமாதானமாயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கபிலனையும் ரித்திகாவையும் வந்து மணமேடைக்கு வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. இங்கே பார்க்கும்போது அதிகாரியை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து அயலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அயலிக்கிட்ட சொல்கிறாங்க, அந்த எக்ஸோட ஃபோன் நம்பர் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலியும் அப்படியா சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த நம்பரை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அப்போ அந்த நம்பருக்கு அயலி வந்து ஃபோன் பண்ணவும் அப்போ இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இதனால அயலி வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த ஃபோன் பார்த்தோம்னா கபிலனோட ஃபோன் நம்பராக தான் இருக்குது. அவங்க ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கும்போது பாவை வந்து அந்த ஃபோனை கேட்குறாங்க. அப்போ வந்து நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது தான் சொல்லி வா பாவை கேட்கவும் உடனே வந்து கபிலனும் சரி இந்த ஃபோனை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேம் விளையாடுறதுக்கு எதுக்கோ கேட்டிருக்காங்க போலுக்கு. அப்போ வந்து கபிலனும் ஃபோனை கொடுத்துருந்தாங்க. பாவி வந்து கேம் விளையாடிட்டு இருக்கும் போது அப்போ வந்து அயலி வந்து பார்த்தோம்னா அவங்க ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ யார் ஃபோன் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலியும் சிவாவும் ஆவலோட பார்த்துட்டே இருக்கவும் பாவியோட வச்சிருக்கிற ஃபோனில் தான் வந்து ரிங் ஆகிட்டே இருக்குது. அப்போ பாவி வந்து அந்த ஃபோனை வந்து கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா அவங்க கபிலனையும் ரித்தியாவையும் மணமேடைக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ இந்திராணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜமுனா வந்து செல்லம்மா கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் பொண்ணு கழுத்தில் கபிலன் தாலி கட்டிடுவான், இதுக்காகத்தான் நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கவும் இப்போ செல்லம்மா வந்து அவங்க பொண்ணை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜமுனா சொல்கிறாங்க, என்ன செல்லம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை தீப்தி இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, அதுதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுதுல, நீ எதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கவும், என் பொண்ணுக்கு இதே மாதிரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரித்தியாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிடட்டும், அதுக்கப்புறம் தீப்திக்கு நம்ம அவங்க குடும்பத்திலேயே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நீ எதுக்காக கவலைப்படுற நான் இருக்கும்போது அப்படின்னு ஜமுனா வந்து செல்லம்மா கிட்ட சொல்லவும் செல்லம்மாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தீப்தி கிட்ட செல்லம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கடைசியில இந்த அயலி வந்து உன்னை காப்பாத்துற மாதிரிக்கு வந்து கொண்டுட்டு வந்துட்டியே, இதுக்கு மேல அவளை நம்ம ஏதாவது திட்ட முடியுமா என்ன, அவளை நம்ம வந்து எவ்வளவு கேவலப்படுத்தி நம்ம வீட்டில் வச்சிருந்தோம், ஆனா அவளே உன்னை காப்பாத்துற மாதிரிக்கு நீ வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீப்தியை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அப்போ தீப்தி சொல்றாங்க, அம்மா அயலி அக்காவை நீ திட்டாதம்மா, நானும் வந்து உங்க கூட சேர்ந்துக்கிட்டு அயலியை பத்தி இது நாள் வரைக்கும் நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு அவளை ரொம்ப மோசமாவே நடத்தினேன். ஆனா நான் ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனையில இருக்கும்போது அயலி சிவாவும் மட்டும் என்னை காப்பாத்தலைன்னா என்னுடைய நிலைமை என்ன ஆயிருக்குன்னு எனக்கு கொஞ்சம் கூட யோசனை பண்ண மாட்டியாம்மா, இதுக்கு பரவாது நான் வந்து எப்படி அயலியை புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரிக்கு நீயும் அயலியை புரிஞ்சுக்கம்மா, இதுக்கு மேலே நீ அயலியை போட்டு திட்டாதம்மா அப்படிங்கும்போது, இங்க பாருடி எனக்கே வந்து நீ உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறியா என்ன, யாரை திட்டணும் யாரை திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதுக்காக நீ உடனே வந்து அயலி கிட்ட வந்து பல்ல இடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காதுன்னு, நான் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி நீ அயலிக்கிட்ட இருந்தே அதே மாதிரிக்கு தான் இருக்கணும் அப்படிங்கும்போது, கண்டிப்பா என்னால முடியாதுமா, அயலி மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கையே நாசமாயிருக்கும், என்னுடைய வாழ்க்கையை திருப்பி கொடுத்ததே அந்த அயலி தான், அதனால வந்து இன்னும் நான் அயலி கிட்ட நல்ல மாதிரி தான் நடந்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இவ இப்படி மாறிட்டாளே, இவளை இப்படி மாத்த வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்லம்மா வந்து அயலியை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பாவை வந்து கபிலனோட ஃபோனை வச்சு அவங்க விளையாடிட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வந்து பாவை வந்து ஒரு கட்டத்தில் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. சரி நம்ம கொண்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கபிலன்கிட்ட ஃபோனை கொண்டு கொடுக்கறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ கபிலன் வந்து மணமேடையில் இருக்கவும், என்னடா இந்த நேரத்தில் கூட உனக்கு ஃபோன் வருது, ஃபோனை எடுக்காது அப்படின்னு இந்திராணி அதுக்கப்புறம் எல்லாருமே சொல்லவும் அப்போ வந்து கபிலன் சொல்கிறாங்க, அக்கா அக்கா இந்த ஒரே ஒரு ஃபோனை மட்டும் நான் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கவும் அப்போ ரித்திகாவும் சொல்கிறாங்க, என்னங்க எந்த நேரத்தில் கூட நீங்கள் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்புறமா தான் ஃபோன் பேசினா என்ன அப்படிங்கவும், இல்லை ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஏதாவது முக்கியமான ஃபோனாக இருக்க போது இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் நான் பேசிக்கிட்டது அப்படின்னு கபிலன் சொல்லவும், சரி சரி இந்த ஒரு ஃபோன் தான், அதுக்கு மேலே நீ பேசக்கூடாது அப்படின்னு இந்திராணியும் ரித்திகாவும் சொல்லவும் உடனே வந்து கபிலனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க.
அப்போ என்னடா நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினச்சிருந்தாங்க. அதாவது ப்ரூஸ்லி தான் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு அவங்க அப்படி பேசவும் இதை கிட்ட எதுவுமே அயலிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ கடைசியில் அதே நடந்துருச்சுது. கபிலன் தான் ஃபோன் எடுத்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அயலி வந்து எதுவுமே பேசாமல் அவங்க ஃபோனை கட் பண்ணிடவும் இங்கே பார்த்தோம்னா இந்திராணி உடனே வந்து கபிலன் இருக்கிற அந்த மொபைலை வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. நீ வந்து ரித்தியா காலத்தில் தாலி கட்டுற வேலையை பாரு, ஃபோன்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வாங்கிறவும் கபிலனும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்திருந்தாங்க. ஆனால் அயலி வந்து அப்படியே அதிர்ச்சியாகி சாக்காகவும் உடனே வந்து சிவா வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படிங்கும்போது நம்ம என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ கடைசியில் அதே நடந்துருச்சுது. அந்த கபிலன் தான் நம்ம தேடிட்டு இருக்கிற எக்ஸ் அப்படிங்கிறாங்க. அவன் தான் ஃபோன் எடுத்து பேசணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அயலி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போதே அங்கே பார்த்தோம்னா வந்து அதாவது தாலி கட்ட போறாரு மாப்பிள்ளை, கெட்டி மலத்தை கொட்டுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அயலியால எதுவுமே பண்ண முடியல. அவங்க அதிர்ச்சியோட பாக்குறாங்க. சிவாவும் அயலியும் பார்க்கவும் அப்போ வந்து அவங்க கண் முன்னாடியே ரித்தியா கழுத்துல கபிலன் வந்து தாலியை கட்டியிருந்தாங்க. இதனால அயலிக்கு ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது கயலி, நம்மளால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போச்சுது அப்படிங்கவும் அப்போ அயலி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என் கண் முன்னாடியே என் தங்கச்சியோட நான் வாழ்க்கை வந்து பறிபோக ஆரம்பிச்சிருந்தேன். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் எவ்வளோ முயற்சி பண்ணினேன். அந்த கபிலன் வந்து நம்ம தேடிட்டு இருக்கிற எக்ஸா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா கடைசியில வந்து நம்ம என்ன நினைச்சோமோ அதுக்கு எதிராகவே அமைஞ்சு போச்சுது. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஏலி எனக்கு கூட அதிர்ச்சியா தான் இருக்குது. கபிலன் வந்து எவ்வளவு பெரிய குடும்பத்தில் உள்ளவன், அவன் வந்து அந்த வர்மா கிட்ட போய் வந்து அதாவது இப்படி அவன் எக்ஸா இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. இப்ப என்ன பண்றதுக்கு, நம்ம எல்லா உண்மையும் நம்ம இந்திராணி கிட்ட சொல்லலாமா அப்படின்னு அயலி கிட்ட சிவா கேட்கவும் அப்ப வந்து அயலி வந்து தடுக்கிறாங்க. இல்ல வேண்டாம், அதாவது இந்திராணின்னு தெரியாமே நம்ம இந்திராணிக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப இந்திராணி எவ்வளவு கோவமா பேசுனாங்க தெரியுமா? அப்படி இருக்கும்போது நான் தான் வந்து பேசணும்னு சொல்லிட்டு இந்திராணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன இருந்தாலும் தன்னுடைய தம்பியை வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதில் ரித்தியாவோட வாழ்க்கையில ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இதனால அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.